தீபாவளி கலெக்ஷனும் கோடி, மகிழ்ச்சியும் கோடி. The Chennai Silks. Let the celebrations begin.
Atharva Manikandan மற்றும் டிடி நடிப்பில் விறுவிறுப்பான கிரைம் வெப் சீரிஸ் மத்தகம் 2 இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் streaming now. Movie Train Motion Pictures வழங்கும் கிரிக்கெட்டர் முத்தையா முரளிதரனின் பயோகிராஃபியான 800 திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
தமிழகத்தில் ஒரே நாளில் 14 மாவட்டங்களில் உள்ள கடற்கரையோர பகுதிகளில் 1 கோடி பனை விதைகள் கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி விதைக்கப்பட்டன. கருணாநிதி நூற்றாண்டு விழாவை ஒட்டி தொழிலாளர் நலத்துறை மற்றும் தமிழக பனைமர தொழிலாளர்கள் நல வாரியம் வாயிலாக பனை விதைகள் விதைக்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் கடற்கரையோர பகுதிகளில் ஒரே நாளில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. சென்னை மெரினா கடற்கரை ஔவையார் சிலை அருகில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன், தமிழக பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் நாராயணன் ஆகியோர் பனை விதைகளை விதைத்து திட்டத்தை துவங்கி வைத்தனர். அதன்பின் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 14 மாவட்ட கடற்கரையோரங்களில் 430 இடங்களில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கப்பட்டன. தமிழகத்தில் 1076 கிலோமீட்டர் கடற்கரையோர பகுதிகளில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கும் சாதனையை பாராட்டி Global World Record நிறுவனம் வாயிலாக பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் ஒரே நாளில் 14 மாவட்டங்களில் உள்ள கடற்கரையோர பகுதிகளில் 1 கோடி பனை விதைகள் கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி விதைக்கப்பட்டன. கருணாநிதி நூற்றாண்டு விழாவை ஒட்டி தொழிலாளர் நலத்துறை மற்றும் தமிழக பனைமர தொழிலாளர்கள் நல வாரியம் வாயிலாக பனை விதைகள் விதைக்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் கடற்கரையோர பகுதிகளில் ஒரே நாளில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. சென்னை மெரினா கடற்கரை ஔவையார் சிலை அருகில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன், தமிழக பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் நாராயணன் ஆகியோர் பனை விதைகளை விதைத்து திட்டத்தை துவங்கி வைத்தனர். அதன்பின் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 14 மாவட்ட கடற்கரையோரங்களில் 430 இடங்களில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கப்பட்டன. தமிழகத்தில் 1076 கிலோமீட்டர் கடற்கரையோர பகுதிகளில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கும் சாதனையை பாராட்டி Global World Record நிறுவனம் வாயிலாக பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் ஒரே நாளில் 14 மாவட்டங்களில் உள்ள கடற்கரையோர பகுதிகளில் 1 கோடி பனை விதைகள் கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி விதைக்கப்பட்டன. கருணாநிதி நூற்றாண்டு விழாவை ஒட்டி தொழிலாளர் நலத்துறை மற்றும் தமிழக பனைமர தொழிலாளர்கள் நல வாரியம் வாயிலாக பனை விதைகள் விதைக்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் கடற்கரையோர பகுதிகளில் ஒரே நாளில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. சென்னை மெரினா கடற்கரை ஔவையார் சிலை அருகில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன், தமிழக பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் நாராயணன் ஆகியோர் பனை விதைகளை விதைத்து திட்டத்தை துவங்கி வைத்தனர்.
அதன்பின் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 14 மாவட்ட கடற்கரையோரங்களில் 430 இடங்களில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கப்பட்டன. தமிழகத்தில் 1076 கிலோமீட்டர் கடற்கரையோர பகுதிகளில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கும் சாதனையை பாராட்டி Global World Record நிறுவனம் வாயிலாக பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் ஒரே நாளில் 14 மாவட்டங்களில் உள்ள கடற்கரையோர பகுதிகளில் 1 கோடி பனை விதைகள் கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி விதைக்கப்பட்டன. கருணாநிதி நூற்றாண்டு விழாவை ஒட்டி தொழிலாளர் நலத்துறை மற்றும் தமிழக பனைமர தொழிலாளர்கள் நல வாரியம் வாயிலாக பனை விதைகள் விதைக்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் கடற்கரையோர பகுதிகளில் ஒரே நாளில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. சென்னை மெரினா கடற்கரை ஔவையார் சிலை அருகில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன், தமிழக பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் நாராயணன் ஆகியோர் பனை விதைகளை விதைத்து திட்டத்தை துவங்கி வைத்தனர். அதன்பின் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 14 மாவட்ட கடற்கரையோரங்களில் 430 இடங்களில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கப்பட்டன. தமிழகத்தில் 1076 கிலோமீட்டர் கடற்கரையோர பகுதிகளில் 1 கோடி பனை விதைகள் விதைக்கும் சாதனையை பாராட்டி Global World Record நிறுவனம் வாயிலாக பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது.